இப்போது பிரியாணி செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கு சைடிஷ் வந்து chicken sixty five. அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்ச chicken sixty five தான் இருக்குது. சாரி, சிக்கன் இருக்குது. இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுப்போம். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு பாத்திரத்தில். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு சிக்கனை போடுவோம். ஃபஸ்ட்டு ஒரே ஒரு சிக்கன் போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் ஓகே, நல்லா நல்லா காஞ்சிட்டு இப்போ அவ்வளோ சிக்கனையும் ஒவ்வொன்றா போடுவோம்.
நார்மலா.
சிக்கன் நல்லா வேகட்டும். நல்லா கிறிஸ்பியாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் வேகட்டும், அடுத்தது அதுக்கப்புறம் அதை மாற்றி போடுவோம். சிக்கனை மாற்றி போட்டாச்சு. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துட்டு இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு எடுப்போம். பவுலில் மாற்றியாச்சு. அருமையான chicken sixty five ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை, லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க.